என்ன டைம்ல ஒரு வாட்டி கூட சிஎம் அவர் தோத்ததே இல்லையா? மூணு வாட்டியுமே அவரு தான் முதலமைச்சர் தான் இருந்தாரு.
ஜெயிச்ச உடனே நடந்த நகராட்சி தேர்தலில் கம்ப்ளீட்டாக கல்யாணம். அதுக்கப்புறம் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கட்சி கம்ப்ளீட்டாக கல்யாணம். ரெண்டே ரெண்டு சீட்டு, மிச்சம் முப்பத்தெட்டு இடங்கள்ல திமுக ஜெயிச்சு. அது விளக்க கொண்டு வரேன்னு சொல்லிட்டு ஏகமாக அட்டகாசம்
மதுவிலக்கு அப்ப மக்களுக்கு மத்தியில அது ஏற்படல.
எடுபடல.
ம்.
அதாவது கலைஞர் குடிக்க வச்சார், கலைஞர் குடிக்க வச்சார்னு எழுதிக்கிட்டே இருப்பானுங்க.
ஆமா.
கலைஞர் மூடிட்டார், எழுபத்தி நாலுல மூடிட்டார். திரும்பி திறந்த புண்ணியம் வந்து இவருக்கு தான்.
ஆனா கலைஞர் அவர்கள் ஆட்சியில தானே அந்த சாராய கடை அப்படிங்கிறது வந்தது. இதுதான் அவரோட இறப்பிற்கு காரணமா இருந்தது.
உலகத்தின் மிகப்பெரிய ரகசியங்கள், மறைக்கப்பட்ட ரகசியங்கள்னு சொல்லி ஒரு இருபது இருபத்தஞ்சு விஷயம் இருக்குது.
ஓகே, இது ஒண்ணு.
அதுல ஒண்ணு இது.
துப்பாக்கி சூடு நடந்தது இல்லையா எம்ஜிஆர் அவர்களுக்கு?
காரணம் அது இல்லை. அது இறப்பு அறுபத்தி ஏழுல நடந்தது. அவர் இறந்தது எண்பத்தி நாலு, எண்பத்தி ஒன்று.
இல்ல ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் அதுதான்.
ஒரு துப்பாக்கி கொண்டு இருபது வருஷமா உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். வசனம் பேசி பெருசா வந்ததில்லை. அதனால அவருக்கு அது பிரச்சனை இல்லை. குரல் போச்சுன்னாக்க பேசிட்டார், காவல்காரன் அப்படிம்பாரு, வந்துடும், விஷயம் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து பேரலிட்டிக் ஸ்ட்ரோக் வந்த போது தான் அவருக்கு பேச்சு போச்சு. குண்டடிப்பட்டு படுத்து கிடந்த போது உண்மையாவே அழுததுன்னு சொன்னது வந்து ரெண்டு பேர் தான், சரோஜா தேவி, இன்னொன்று வந்து ஜெயலலிதா. மற்றவங்க எல்லாம் வந்து கோவுலியாங்கிற மாதிரி பார்த்த ஆளுங்க மாதிரி.
ஜானகி அம்மா அவங்க மனைவியா?
அம்மா, அண்ணன், இவர் எம் ஆர் ராதா, அவங்க எல்லாமே ஒரு நாடக கம்பெனி நடிச்சுக்கிட்டு. அபிமன்யு படம் அடையாளம் தெரிஞ்சது, ஹீரோவாவே போட்டு ராஜகுமார்னு ஒரு படம், அந்தமான் கைதி போன்ற படங்கள் காங்கிரஸ்காரராக தான் வருவார்.
ம், ம், ம்.
ஜிப்பா பைஜாமா ஜிப்பால போட்டுக்கிட்டு சிகரெட்லாம் குடிச்சிட்டு வருவார்.
ம். இந்த ஒரு நெருக்கம் உச்சம்தான் சிவாஜி.
ஒரு நெருக்கத்தினுடைய உச்சம் யாருனாக்கா நடிகர் திலகமும் ஜெய்சங்கர். ஜெய்சங்கர் வீட்டுக்கு எதிர்த்து அப்படி குடியிருந்தார் படிக்கிற காலத்துல.
ம். ஓகே ஓகே
அவரை சங்கரங்கிற முறையில தான் எங்களுக்கு தெரியும். அப்புறம் தான் ஜெய்சங்கரை தெரியும். அவரு தான் சொல்லுவார், எடா கதா என்னடா ஆகிட்டு இருக்குது, எதுவும் போயிட்டு இருக்கு, ஒரு அளவு சொல்ல மாட்டேங்கிற, ஏன்னா சனியை பிடிச்சவனே என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படிம்பார். அந்த அளவுக்கு அவங்கெல்லாம் ரொம்ப நெருக்கம்.
நெருக்கம்.
எம்ஜிஆர் அவர்களை வந்து என்னை வந்து நீ போங்கிறதுக்கு மேலே பேசுனதில்லை. சிவாஜி என்ன கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டிருக்காரு. யாரா அவனை கொடுத்து குடிச்சவராகிறது நீ தான் பேசிக்கிறாங்க எங்க அண்ணனை கூப்பிட்டு அனுப்பி திட்டுவார், கூப்பிட்டு அனுப்பி திட்டுவார். அந்த அளவுக்கு அவங்கெல்லாம் எனக்கு நெருக்கம். அதே மாதிரி ஒரு ஒரு சீசனுக்கு பிறகு ஜெமினி என்கிட்ட இருந்த நெருக்கம் அளவிட முடியாது. உங்க குடும்ப வாழ்க்கையில பல விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டு என்கிட்ட இது பண்ணாரு. என்னடா செய்யலாம், அவரும் கொஞ்சம் அப்பப்போ டே போட வேணாம்பாரு. அப்பப்போ தான் சொல்லுவார். பொதுவாகவே என்னையா அப்படிம்பாரு. இது ரொம்ப இது வந்துச்சுன்னா டேய் சொல்றா, பயமா இருக்கு எனக்கு. ரொம்ப அந்தரங்க வாழ்க்கையெல்லாம் அது மாதிரி. ஆனா எங்க எம்ஜிஆருக்கு ராஜாராம் கட்சிக்காரராக இருந்தாலும் அவருடைய அந்தரங்கங்களை பகிர்ந்துகிட்டது வந்து எங்க மூத்த அண்ணன் ஜெயசீலன்.
ம் ம்
அவர்கிட்ட தான் அவர் எம்ஜிஆருடைய பல அந்தரங்கங்கள் எல்லாமே வந்து ஜெயசீலன் தான் போயிட்டு.
தெரியும்.
அதுக்கு காரணம் என்னன்னா, ஜெயலலிதாவுக்கு எங்க அண்ணன் கார்டியன்.
ம் கார்டியன். ஓ ஓகே.
அது எப்படி வந்ததுன்னா, கோயம்புத்தூர்ல ஒரு படிச்சுக்கிட்டு இருந்தார் ஜிடி நாயுடு இதில் பாலிடெக்னிக்ல. இவங்கெல்லாம் பஸ் ஓனர் குடும்பம். அந்த பஸ் ஓனர் பசங்கள்லாம் அங்கே தான் இது பண்ணுவாங்க, ட்ரைனிங் எடுத்துவாங்க.
ம் ம் ம்
அந்த ட்ரைனிங்கில் இருந்தபோது ஜெயலலிதாவின் தாயார் சந்தியா வந்து அப்போ தான் அந்த மரகதம் இந்த மாதிரி படங்கள் எல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் உள்ளே வர்ற டைமு.
ம்
இந்த பொண்ணு ஸ்டேட் ஸ்கூலில் படிக்குது. இவங்களுக்கு அந்த அந்த ஹாஸ்டல் வார்டனாக இருந்தவர் யாருன்னு கேட்டால் ஆச்சரியமாக இருக்கும், நாவலர் நெடுஞ்செழியன்.
ஓ, அந்த ஹாஸ்டல் வார்டன்.
ஹாஸ்டல் வார்டன் வந்து நாவலர் நெடுஞ்செழியன்.
ஆ
அதில் வந்து சீனியர் ஸ்டூடெண்ட் வந்து எங்கள் அண்ணன் ஜெயசீலன்.
ஓ
இந்த பொண்ணு இவங்கெல்லாம் அடிக்கடி அங்கே வந்துட்டு போவாங்க அந்த ஹாஸ்டல்.
Okay okay.
இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த ஹாஸ்டல் மெஸ்ஸில் வேலை பார்த்தவர் எம் எஸ் விஸ்வநாதன், இசையமைப்பாளர் M S Viswanathan.
ஐயோ சரி. ஆ ஆ
M S Viswanathan வந்து எங்கள் அண்ணனுக்கு அடிக்கடி முறுக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்கறது, இது இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தவர். அவ்வளோ தூரத்துக்கு எல்லாம் நெருக்கம் இவங்கெல்லாம். அதில் அந்த பொண்ணு பெருசான உடனே ஸ்டேட் ஸ்கூலில் தான் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள சென்னைக்கு கொண்டு வந்துட்டாங்க. சென்னைக்கு கொண்டு வந்த பிறகு அந்த தொடர்பு இவங்களுக்கு நீடிச்சு.
ஓகே ஓகே ஓகே.
கார்டியனா இவரை தான் வச்சிருந்தாங்க. அவங்க வந்து சில நில சில சொத்துக்கள் வாங்குறதுக்கெல்லாம் மூத்த அண்ணன் ஜெயசீலன் மூலமாக தான் எல்லாமே செய்வாங்க.
ஓ ஓகே.
அதனால ஜெயலலிதாவுக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தவர் அவர்.
ம்
ஆனால் எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் மத்தியில் ஏதாவது பிரச்சனைகளோ ஏதாவது தே தேவைகளோ இருந்ததுன்னா
சரி, இப்ப நீங்க ஜெயலலிதா அம்மாவை பத்தி பேசுனதுனால இத நாங்க அப்படியே ஃபுல்ஃபில் பண்றோம். எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்கள் அவங்களுக்குள்ள இருந்த நட்பு எல்லாமே தெரியும், கழகத்திலையும் சரி சினிமா வாழ்க்கையிலையும் சரி. அதை தாண்டி வந்து அவங்க அரசியலுக்கு வர்றதுக்கு காரணம், ஜெயலலிதா அவர்கள் அரசியலுக்கு வர்றதுக்கு காரணம் எம்ஜிஆர் தான். சோ அந்த டைம்ல வந்து அவர் திமுகல இருந்து அதிமுகல விலகிட்டு அப்போ வந்து தனியா இருக்கும் அதிமுகவை கட்சி தொடங்குனதுக்கு அப்புறமா அவரோட அந்த பயணம் இருக்கும்ல சார், அரசியல் பயணம்ன்றது. அதிமுக தொடங்கினது முதலமைச்சரா இருந்தார். அப்புறம் அவர் அவர் நின்ன டைம்ல வந்து நாங்க கேள்விப்பட்டது என்னன்னா, அவர் நின்ன டைம்ல ஒரு வாட்டி கூட சிஎம் அவர் தோத்ததே இல்லையா, மூணு வாட்டியுமே அவர் தான் முதலமைச்சர் தான் இருந்தாரு அப்படின்ற மாதிரி எம்ஜிஆர் அவர்கள் அத தோக்கவே இல்லை.
எம்ஜிஆர் எம்ஜிஆர் தோக்கவே
அதுதான் இந்த பயணம் மக்கள் கிட்ட அவருக்கு அந்த அன்புன்றது இருக்கு இல்லையா சார், அது இன்னமும் குறையாம தான் இருக்கு எம்ஜிஆர்.
தோக்கவே இல்லைங்கிறது ஒரு பக்கம் இருந்தது.
உம்
அவர் ஜெயிச்ச உடனே நடந்த இது நகராட்சி தேர்தலில் கம்ப்ளீட்டாக கல்யாணம் சுத்தமாக தோத்து சுத்தமாக தோத்து போயிட்டாரு.
உம் கட்சி தோத்துருச்சு இல்லையா சார்?
இவர் நிற்கல, சுத்தமாக தோத்து போயிட்டாரு.
உம் நிக்கல, கட்சியில தோல்வி.
அதுக்கப்புறம் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கட்சி கம்ப்ளீட்டாக கல்யாணம். ரெண்டே ரெண்டு சீட்டு, மிச்சம் முப்பத்தெட்டு இடங்கள்ல திமுக ஜெயிச்சது. அந்த சமயத்தில் எங்கள் அண்ணன் வந்து பனமரத்துப்பட்டியில் எம்எல்ஏக்கு நிற்கிறார் அதிமுக சார்பில்.
உம் ஓ ஓகே.
இரநூறே ஓட்டில் தப்பிச்சார்.
ஆ ஜெயிச்சிட்டாரு அவரு.
தப்பிச்சார், தப்பி பொழைச்சார்.
ஓ, தப்பி பொழைச்சாரு. ஓகே.
அந்த அளவுக்கு மோசமான.
ஏன் அந்த மோசமா? ஏன்னா எம்ஜிஆருக்கு தான் நல்ல பேர் அவர்களுக்கு.
அப்பதான் அவர் என்ன பண்ணாரு, மது விலக்கை கொண்டு வரேன்னு சொல்லிட்டு ஏகமா அட்டகாசம் பண்ணிட்டார்.
ஓகே, மதுவிலக்கு அப்ப மக்களுக்கு மத்தியில அது ஏற்படல.
எடுபடல.
ம்
அதாவது இப்படிதான் பிடிச்சாங்கன்னு கிடையாது, ரோட்ல போறவரெல்லாம் பிடிச்சிட்டாங்க.
அப்போ மதுவிலக்கு தமிழ்நாட்டுல இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க.
அவங்க மதுவிலக்கு தீவிரமா போனாங்க.
ஓ, எம்ஜிஆர் அவர்
ரயிலெல்லாம் இப்போ வந்து இதுக்கிட்ட வந்ததுன்னா ட்ரெயின் நார்த்துலேருந்து வர்ற ட்ரெயின்
ஆ
தமிழ்நாட்டு எல்லைக்கு வந்ததுன்னா ட்ரெயினை நிறுத்தி கம்பார்ட்மெண்ட்ல வந்தவங்க எல்லாத்தையும் செக் பண்ணிட்டாங்க.
செக் பண்ணிடுவாங்க.
அது மாதிரிலாம் ரகலை பண்ணி ட்ரெயினில் வர்றவங்களெல்லாம் கைது பண்ணி ஓவரா போயிட்டார்.
ம்
அதுக்கு அடுத்து என்ன பண்ணிட்டாரு, இடம் ஒதுக்கீட்டில் வந்து வருமானத்தின் அடிப்படையில், இன்கம் அடிப்படையில் தான் இட ஒதுக்கீடு.
ம் ம் ம்
ஏழைகளாக இருக்கவங்களுக்கு தான் இட ஒதுக்கீடு, பணக்காரர் கிடையாதுங்கிற மாதிரி பண்ணாரு.
ம் அப்படி சொல்லிட்டாரு.
இது ரெண்டும் மாட்டுச்சு.
ஆ ஓகே ஓகே.
பலத்த அடி, பலத்த அடி. உடனடியா தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட் வந்த உடனே ரெடி எடுத்துட்டார். கடை திறந்துட்டாரு. சாதாரணமா திறக்கல, பயங்கரமா திறக்கல.
திமுக.
கலைஞர் குடிக்க வச்சார், கலைஞர் குடிக்க வச்சாருன்னு எழுதிக்கிட்டே இருப்பானுங்க.
ஆமா,
கலைஞர் மூடிட்டார், எழுபத்தி நாலுல மூடிட்டார். திரும்பி திறந்த புண்ணியம் வந்து இவருக்கு தான்,
கலைஞர் அவர்களுக்கு, எம்ஜிஆருக்கு.
எம்ஜிஆருக்கு தான்.
ஓ
இவர் தான் திறந்து வச்சார். திருப்பி திறந்து விட்டது அவர் தான்.
ஓ எம்ஜிஆர் அவர்கள் மூடினதுனால கட்சி தோத்துச்சு.
ஆமா,
அதனால இப்போ மறுபடியும் அவரே வந்து திருப்பி வைன் ஷாப் ஓபன் பண்ணிட்டாரு.
அவரே திறந்து விட்டது திறந்து விட்டது அவர்.
ஓகே,
ஆனா பார் வைக்கிறதுக்கு அலோவ் பண்ணல.
பண்ணல.
இந்தம்மா வந்து தான் பார் வைக்கிறதுக்கு அலோவ் பண்ணல. ஆனா நீங்க அந்த கூட்டம் பாருங்க, கலைஞர் தான் குடிக்க வச்சாருன்னு இருப்பாங்க. மூடின கடையை திருப்பி திறந்து ஒரு எம்ஜிஆர், அதுல பார் வசதி சேர்ந்து கொடுத்தது புரட்சி தலைவி.
ஆனா கலைஞர் அவர்கள் ஆட்சியில தானே அந்த சாராய கடை அப்படிங்கிறது வந்தது இல்லையா சார்?
ஆமா, அதை திருப்பி கொண்டு வந்தது எழுபத்தி ஒண்ணுல திருப்பி கொண்டு வந்தார்.
ம்.
என்ன காரணம்னா அறுபத்தி ஏழு வரையிலும் அறுபத்தி எட்டு வரையிலும் இந்தியா முழுக்க மது விலக்கு. இந்தியா முழுக்க எங்கேயுமே குடிக்க முடியாது.
ஓ, இந்தியா முழுக்க மதுவிலக்கு.
இந்தியாவில் எங்கேயுமே குடிக்க முடியாது.
ஓ
ஊட்டி மாதிரி சில இடங்கள், காஷ்மீர் மாதிரி குளிர் பிரதேசங்கள்ல பர்மிட் வாங்கிட்டு தான் குடிக்க முடியும், இல்லாட்டி குடிக்க முடியாது.
ஓ ஓகே,
பெரிய பணக்காரர்களுக்கு பர்மிட் முறை வச்சாங்க. உடல் நலத்தை காரணமாக அவங்களுக்கு குடிக்கலாம்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க.
இருக்காங்க.
அந்த பர்மிட் ஹோல்டராக இருக்கவங்க தான் வாங்கி கொடுக்க முடியும். அது மாதிரி சிஸ்டம் இருந்தது.
ஓகே ஓகே.
அதை வச்சுக்கிட்டு இவங்க அப்படி இருந்தது. அறுபத்தெட்டுல அந்த அம்மா இந்தியா முழுக்க மது விலக்கு ரத்து பண்ணிடுச்சு.
ஓ,
ரத்து பண்ணிட்டா கலைஞர் முடியாதுன்ட்டார்.
இங்க தமிழ்நாட்டுல முடியாது.
தமிழ்நாட்டில் அண்ணாவும் கல அண்ணா இருந்தபோது அண்ணா என்ன சொல்லிட்டாருனாக்கா, ஒரு குடிகாரன் மூலமாக வருகின்ற வருமானம் ஒரு தொழுநோயாளியின் கையில் இருந்து கிடைக்கிற காசுக்கு சமம்.
ஆ ம் சூப்பர்.
அந்த அளவுக்கு சொல்லிட்டு அது எந்த காரணத்தை மட்டும் அண்ணா இருந்த ஒன்றும் நடக்கல. பார்த்தா எழுபதுல இந்தியா முழுக்க குடிக்கிறான், பாண்டிச்சேரியில குடிக்கிறான்.
ஃபுல்லா
வழியில இப்படி போகும்போது கும்மிடிப்பூண்டி போற வழியில இது ஒரு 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 ஊர் வரும் இந்த அடுப்பத்தில். அந்த ஊர் வந்து ஆந்திரா.
ம்
அங்க எல்லாம் தண்ணி அடிச்சு அந்த பக்கம் போவான். மறுபடியும் தமிழ்நாடு. அங்க அங்கிருந்து இங்க வந்து தண்ணி அடிச்சு இங்க வரும். என்ன பிரயோஜனம்? இருபத்தஞ்சாவது மைல்ல திருப்பதியில உங்களுக்கு குடிக்கலாம், முப்பதாவது மைல் விழுப்புரம் இதுல பாண்டிச்சேரியில குடிக்கலாம், என்ன பிரயோஜனம்?
குடிக்கலாம்.
வருமானமும் இல்லை. அதை தான் என்ன சொன்னார் கலைஞர், அழகான ஒரு வரி சொன்னார். எரிகின்ற வ நெருப்பு வளையத்தில் மத்தியில் எரியாத கற்பூரமாக எத்தனை நாள் இருப்பதுன்னு கேட்டார். சுத்தி நெருப்பு எரியுதியா, நான் கற்பூரமா உட்காந்துட்டு இருக்கேன், எப்படி இருக்கிறது?
கரெக்ட்.
நான் அதை சொல்லிதான் கடை திறந்தார்.
திறந்தாங்க. ஓகே.
திறந்த உடனே உடனே காங்கிரஸ்காரர்கள் காமராஜர் படிக்க வைத்தார், கலைஞர் குடிக்க வைத்தார்னு ஆரம்பிச்சுட்டாங்க. ஆரம்பிச்சு அது ஒரு பிரச்சாரம் பண்ணாங்க. அதெல்லாம் ஒன்றும் எடுபடலன்னு வச்சுங்க. பட் அதுக்கப்புறம் வந்து எழுபத்தி நாலில் வந்து கிளீனாக மறுபடியும் கடையெல்லாம் போட்டார், மதுவிலக்கு கொண்டு வந்துட்டாரு.
மது விலக்கு கொண்டு வந்தார்.
தீவிரமாக கொண்டு வரல, குடிச்சா ஃபைன் அந்த மாதிரி. இவர் ஓவரா போயிட்டார். இவர் ஏன்னா மதுவிலக்கு பிரச்சாரம் பண்ணித்தான் திண்டுக்கல் தேர்தல் எல்லாத்துலேயும் ஜெயிச்சார். ஜெய் ஜெயிச்ச உடனே அதை தீவிரமாக எடுத்துக்கிட்டு போலீஸ் அட்டகாசம் இவ்வளோதான் கிடையாது. அது என்னன்னா, அப்போ எங்கள் அண்ணன் வந்து அமைச்சராக இருக்கிறாரு, மதுவிலக்கு தீவிரமாக செயல்படுது.
ம், ம், ம். ம், ம்.
எங்கள் வீட்டு காம்பவுண்டு சாந்தோம் சாந்தோமில் ரெஜிஸ்டார் ஆஃபீஸுக்கு முன்னாடி, அது இந்த பக்கம் இருக்கிற காம்பவுண்டு கொஞ்சம் அப்படியே பீச்சுக்கு போகிற ரோடு, அந்த ரோடு கொஞ்சம் இருட்டாக இருக்கும்.
ம்.
எங்கள் வீட்டு காம்பவுண்ட்லேயே சாராயம் விற்கிறான்.
அமைச்சர் வீட்டு காம்பவுண்ட்லயே சாராயம் விக்கிறாங்க.
எங்கள் வீடு எங்கள் வீடு இப்படி எட்டி பார்த்து இப்படி இப்படி செவுரு இப்படி கையை நீட்டினா பாட்டில், அவ்வளோதான், ஃபுல் சாராயம்.
ஓகே. பட் ஓ அந்த மாதிரி. ம்.
எங்கள் எங்கள் அண்ணன் என்னடா கொண்டு போய் விற்றுக்கிட்டு இருக்காங்கன்னாரு. சாராயம் விற்றுக்கிட்டு இருக்காங்க. என்னடா இது, என்னடா இதுன்னா கேட்டால் என்ன பண்ண சொல்கிறேன்னு, சாராயம் யார் நடத்துனது தெரியுமில்ல, அந்த மதுவிலக்கு அதிகாரி.
<laughs>
ஆறு மணிக்கு வருவாங்க,
ம்.
அவன் வித்த இதுக்கெல்லாம் வசூல்லாம் எடுத்துட்டு கிளம்பிடுவான்.
போயிடுவாங்க. ஓகே.
நிறுத்த முடியாது. நான் சொன்னேன், யார் வாங்குறா பாரு, நிறுத்த வேண்டிய அந்த அதிகாரி வாங்கிட்டு போறான். காய்ச்ச சொல்லி அவன் தான் கட்டாயப்படுத்துறான். அவங்களை கூப்பிட்டு கேட்டார், சார் காய்ச்சல் என்ன அடிக்கிறாங்க சார்? யார்? இவங்க தான் மதுவிலக்கு அதிகாரிகள் அடிச்சாங்க. மது காய்ச்சி ஆகணும். ஆக சாராயம் ஓடிக்கிட்டே இருக்குது, வியாபாரம் நடந்துக்கிட்டே இருக்குது, வருமானம் வருது.
வருமானம் வரல.
இந்த போலித்தனமான விஷயம் எதுக்கு? ஏன் போய் பேசுறீங்க? திறந்து விட்டார், திறந்து விட்டார், திறந்து விட்டார்.
அரசு உடைமையாக்குங்க அப்படின்ட்டு திறந்துட்டாரு. ஓகே.
அப்படிதான் திறந்தது. க கடை திறந்தது காரணம் அதுதான். இவர் வந்து இழுத்து மூடினாரு, மாட்டிக்கிட்டாரு. தோத்த உடனே கடையை திறந்தார். திறந்து விட்டாருன்னா இஷ்டத்துக்கு விட்டாரு, எங்க வேணாலும் குடிச்சிக்க, எப்படி வேணாலும் குடிச்சுக்கன்னு போட்டார். அந்த அளவுக்கு போயிட்டார். திறந்து. அப்புறம் இந்தமா வந்தது, நானே பாரே நடத்துறேன் அப்படின்னு திருப்பி கொண்டு வந்து கலைஞரால் மூடப்பட்ட சாராய கடைகளை திருப்பி திறந்து வைத்தவர் எம்ஜிஆர். அதுக்கு வந்து பா பாரும் வச்சு டாஸ்மாக் வச்சு புண்ணியம் கட்டிக்கிட்டு வந்து புரட்சி தலைவி.
சரி, இப்போ இவரு சிஎம் ஆனதுக்கு அப்புறமா அவரோட மறைவு அப்படிங்கிறது அது நீங்க சொன்ன ஃபர்ஸ்ட் சொன்னீங்க எம் ஆர் ராதா அவங்க எல்லாம் ரொம்ப க்ளோஸா இருப்பாங்கன்ட்டு. ஆனா அந்த துப்பாக்கி சூடு நடந்தது இல்லையா எம்ஜிஆர் அவர்களுக்கு, அதை பண்ணது எம் ஆர் ராதா சார், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வருது. அது உண்மையா? அது ஏன் நடந்தது? இதுதான் அவரோட இறப்பிற்கு காரணமா இருந்தது, ஸ்டார்டிங் பாயிண்ட் இதுதான் அப்படின்றாங்க.
இறப்புக்கு காரணம் அது இல்லை. அது இறப்பு அறுபத்தி ஏழுல நடந்தது. அது அவர் இறந்தது எண்பத்தி நாலுல, எண்பத்தி ஒண்ணுல.
ஓகே சார். இல்ல ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் அதுதான்.
ஒரு துப்பாக்கி கொண்டு இருபது வருஷமா உட்காந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அவருக்கு குரல் போச்சு.
குரல் போயிடுச்சு. ஆமா,
பட் அந்த குரலுடைய வீக்னஸ் பேச முடியாது, அதை வச்சுக்கிட்டு அவர் பேசிக்கிட்டு இருந்தார்.
அதான் பிளஸ் ஆயிடுச்சு அவருக்கு,
ஆனால் அவர் ஒன்றும் வசனம் பேசி பெருசாக வந்ததில்லை. அதனால அவருக்கு அது பிரச்சனையும் இல்லாமல் போச்சு. குரல் போச்சுன்னாக்க பேசிட்டார், காவல்காரன் அப்படிம்பாரு, வந்துடும் விஷயம் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து பேரலிட்டிக் ஸ்ட்ரோக் வந்த போது தான் அவருக்கு பேச்சு போச்சு.
போயிடுச்சு. ஓகே,
அது சுகர்னால அவருக்கு போச்சு. அவங்க ரெண்டு பேரும் ஏன் சுட்டுக்கிட்டாங்க, என்ன பண்ணிக்கிட்டாங்கிறது வந்து உலகத்தின் மிகப்பெரிய ரகசியங்கள், மறைக்கப்பட்ட ரகசியங்கள்னு சொல்லி ஒரு இருபது இருபத்தஞ்சு விஷயம் இருக்குது.
அவங்களுக்கு தான் தெரியும். ஓகே, இது ஒண்ணா?
அதுல ஒண்ணு இது.
ஓ ஓகே, அதான் சொன்ன மாதிரி அவங்க கிட்டதான் இதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும் உண்மை.
அவங்க தான் சொல்ல முடியும், அவங்க சொல்றது தான் உண்மை.
Okay okay. இறப்புன்னு இருக்குல்ல சார், அவரோட டெத்து, அது உங்களுக்கு எப்ப தெரிய வந்துச்சு? அவருக்கு வந்து கேன்சர் புற்றுநோய் அப்படின்னு சொன்னாங்க. அவர் உடம்பு சரியில்லாம இருந்து அதுக்கப்புறமா அவர் இற இற இறக்குறாரு. சோ இந்த ஹோல் சீக்வன்ஸ் வந்து கொஞ்சம் சொல்ல முடியுமா? உங்களுக்கு தெரிஞ்சது, நீங்க போய் பார்த்தது.
புற்றுநோய் வரல அவருக்கு, டயபிட்டிஸ் தான் படுத்துட்டாரு. படுத்துட்டு அவருக்கு ஸ்ட்ரோக் வந்துருச்சு.
ஓகே. ம்.
ஸ்ட்ரோக் வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
ஓகே.
கிட்னி ஃபெயிலியரே தான் அமெரிக்காவுக்கு போய் கிட்னி இது பண்ணாங்க.
ம்.
அப்புறம் அப்பயே சொல்லிட்டாங்க, கிட்னி இது டிரான்ஸ்பிளான்ட் பண்ண இப்போ சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சையில் வந்து மூணு வருஷத்துலேருந்து எட்டு வருஷம் வரல தான் நீங்கள் கா கா பாதுகாக்க முடியும்.
உயிரோட இருப்பாரு.
அதுக்கப்புறம் கஷ்டம்.
அந்த அளவுக்கு அப்ப வசதிகளும் மருத்துவ வசதிகளும் இல்ல.
மாற்றி மாற்றி இல்லை, மருத்துவ வசதிகள் இன்னைக்கு இருக்கு, ஒன்றும் நீங்கள் பண்ண முடியாது.
ஓ ஆமா.
இப்போ நடிகர் பாலாஜி இருந்தார், அவருக்கு கிட்னி டேமேஜ் ஆச்சு.
ம்.
மூணு தடவை கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாங்க, நடக்கலையே.
Okay okay.
முதல் தடவை பண்ணது மூணு வருஷம் இருந்தார், அதுக்கு அடுத்த தடவை பண்ணது ஒரு வருஷம் இருந்தார், அதுக்கு அடுத்த தடவை பண்ணது ஆறு மாதம் தான்.
உடம்பும் தாங்கணும்ல சார், அதான்.
மாற்றி வைக்கிறது நடக்கவே நடக்க. மாற்று அறுவை சிகிச்சை, கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்.
ம்.
இப்போ அதனால தான் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் அதிகமாக யாருமே செஞ்சுக்கிறது இல்லை.
பண்றது கிடையாது,
பண்ணிக்கலன்னாலும் டயாலிசிஸ்லேயே அதே அஞ்சு வருஷம் தான் இருக்கும். எதுக்கு யாருடைய கிட்னியை எடுத்து ஏன் கெடுப்பானுங்கிறதுனால டாக்டர்ஸ் இப்போ பண்ணுறது அது மாதிரி ஆயிடுச்சு.
பண்றது இல்ல. ஓகே.
கிட்னி டேமேஜ் ஆனதுல தான் அவருக்கு ஸ்ட்ரோக் வந்தது. அமெரிக்கா போயிட்டு வந்தார், வந்த உடனே ஸ்ட்ரோக் வந்துருச்சு, பேச்சு போயிடுச்சு.
ம்.
அமெரிக்காவுக்கு போனார், அமெரிக்கா எல்லாம் வைத்தியம் பண்ணாங்க, கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாங்க. மூணு வருஷம் அது பிரகாரம் இருக்க வேண்டிய காலம் தான்.
இருந்தாரு மூணு வருஷம்.
மூணு வருஷம் இருந்தார்.
ஆ ஓகே. ஆனா அப்போ சடனா மூணு வருஷத்துக்கு அப்புறம் தான் அவருக்கு உடம்பு சரியில்லாம போய் கம்மி ஆயிடுச்சு ஆக்டிவிட்டிஸ்லாம்.
இல்லை, அப்போ இருந்தே அவருடைய இதெல்லாமே அடங்கி போச்சு, அடங்கி போச்சு, அடங்கி போச்சு.
ஆ okay sir.
நான் கண்ணால் பார்த்துருக்கிறேன். ஒரு கங்கை அமரன் நடத்தின ஒரு நிகழ்ச்சியில் அவர் தான் தலைமை வச்சு நடத்துறாரு.
ம் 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 ம்.
மியூசிக் அகாடமி நடக்குது. மூணாவது ரோல் நான் உட்காந்துருக்கேன், கதவு கிட்ட உட்காந்துருக்கேன்.
ஓ ஓகே.
அந்த கதவை திறந்துட்டு செக்யூரிட்டி உள்ள கூப்பிட்டு வர்றாரு. இருட்டு,
ம்.
அப்படியே வந்து அங்கே விழுந்துட்டார்.
ஓ விழுந்துட்டாரு.
அந்த கதவுல அப்படியே விழுந்துட்டார்.
ஆ.
டக்குன்னு இந்த செக்யூரிட்டி பிடிச்சிட்டோன்னா கொஞ்சம் அப்படியே இருக்கிறாரு. நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என் பின்னாடி பேராசிரியர் அன்பழகனுடைய மருமகன் சொக்கலிங்கம், ரெண்டு பேரும் தான் பார்க்குறோம்.
அப்ப உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும்ல?
எந்திரிக்கலாமான்னு யோசனை பண்ணேன். வேற மாதிரி ஆகிட போகுது, கூட்டம் ஏதாவது பார்த்துட்டு போகிறாங்கன்னு அப்படியே என்ன காரணத்தினாலும் நான் எந்திரிக்கல.
ஆமா, எழுந்திருக்கல. ஓகே.
அப்படியே பிடிச்சி இது பண்ணாங்க. அவரை செட்டில் ஆகிட்டாரு, கூப்பிட்டு போயிட்டார்.
உங்களுக்கு அப்ப பார்க்கும்போது கஷ்டமா இருந்திருக்கும்ல சார், எப்படி பார்த்த ஒருத்தரை நம்ம இப்படி பாக்குறோமே அப்படின்னு சொல்லிட்டு.
எனக்கு அவன்
ஏன்னா
அப்பயே தெரிஞ்சு போச்சு நாட்கள் என்னப்படுகின்றனங்கிறதெல்லாம் எங்களுக்கு ஒரு டாக்டருங்க முறையில் எங்களுக்கு தெரிஞ்சு.
அப்படி தெரிஞ்சிருச்சு. ஓகே.
ம். அதுதான் உங்க நீங்க அதை தான் கேட்கணும். நீங்க டாக்டர்ன்றதுனால உங்களுக்கு அந்த உடம்புல ஏற்படுற அந்த மாற்றங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அண்ட் அவரோட ஆக்டிவிட்டிஸ் கம்மியாகவே தான் ஜெயலலிதா அவர்கள் வந்து தீவிர அரசியல்ல கொண்டு வந்துட்டார்.
அப்பதான் அதுக்கு முன்னாடியே கொண்டு வந்துட்டார்.
ஓகே.
அதுக்கு முன்னாடியே கொண்டு வந்துட்டார்.
ம்.
என்னன்னா, அவரை துப்பாக்கியால் சுட்ட போது நடந்த சில சம்பவங்கள் அவருடைய உறவுக்காரர்கள் மேல அவருக்கு இருந்த நம்பிக்கையை முழுக்க சிதறடிச்சிருச்சு.
ம், ம், ம். ஓ ஓகே.
சரி, என்ன நடந்ததுன்னு தெரிஞ்ச போது அப்படியே இடிஞ்சு போயிட்டார், இடிஞ்சு போயிட்டாங்க.
நம்பல அவர் அதுக்கப்புறம் யாரையும். ம். இடிச்சு போயிட்டார். ஓகே.
யாரையெல்லாம் வந்து நமக்காக இருப்பாங்கன்னு நினைச்சாங்களோ அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கங்கிறது தெரிஞ்ச போது எல்லா நடிகர்களுக்கும் உள்ளது மாதிரி
ஓ ஓகே சார்.
ஜெயலலிதாவுக்கும் அதே கதை தான். அவங்க ஒரு கஷ்டத்துல இருந்தபோது சொந்தம்னு சொன்ன அத்தனை பேர் அந்த மடக்கெடுத்தாங்க. அப்படிதான் ஜெயலலிதாவுக்கும் எம்ஜிஆருக்கும் ஒரு ஒரு வாழ்க்கையினுடைய அந்தரங்க வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா ரெண்டு பேத்துக்கும் உறவினர்களால் ஏற்பட்ட கொடுமைகள் கொஞ்சம் இல்லை.
ம், ம், ம்.
அதனாலதான் அவங்க யாரையுமே நம்பல.
நம்பல.
அப்படி வந்ததுலதான் இந்த பொண்ணு தான் வந்து ரொம்ப அவர் குண்டடிப்பட்டு படுத்து கிடந்த போது உண்மையாவே அழுததுன்னு சொன்னது வந்து ரெண்டு பேரும் தான் சொன்னாங்க. ஒன்று வந்து சரோஜா தேவி, இன்னொன்று வந்து ஜெயலலிதா. மற்றவங்க எல்லாம் வந்து போகலையாங்கிற மாதிரி பார்த்த ஆளு இருந்தா
ஜானகி அம்மா அவன் மனைவியா?
அதெல்லாம் வேணாம் விட்டுருங்க.
ஓ சரி, ஓகே சார். ஸோ அப்போ உண்மையா கஷ்டப்பட்டது சரோஜா தேவி அவர்களும் ஜெயலலிதா அவர்களும்
அதில் தான் இந்த பொண்ணை கூட்டிட்டு வந்து அரசியலுக்கு கொண்டு வரதுக்கு காரணமே
கொண்டு வந்தார் காரணம். ஓ அவரோட நம்பிக்கையின்மை தான் வந்து ஜெயலலிதா வர ஒரு ஊண்டுகோலா இருந்ததுன்னே சொல்லலாம்.
அவரை பயன்படுத்தி கொண்டார்கள், அவரை துன்புறுத்தினார்கள். அதுதான் உண்மை.
ம். ஆனா அது அவரோட இறப்பிற்கு அப்ப நீங்க போய் அவரை பாத்தீங்களா சார்? அந்த அவரோட பூத உடல் வைக்கும் போது நீங்க போய் பாத்தீங்க, அதெல்லாம் பண்ணீங்க?
எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் வந்து பா உடம்ப பா உடலுக்கு அஞ்சலி செலுத்தணும்னு எங்கள் வீட்டுக்கு தான் வந்தாங்க.
ஓ ஓகே.
எங்கள் அண்ணன் நான் அவரை அவங்கள கூட்டிகிட்டு நாங்கள் தான் போவோம்.
ம் ம்.
கூட்டிகிட்டு போய் எல்லாம் இது பண்ணி அதுக்கு அதுக்கு முன்னாடி நான் வந்து அதை உடலை கொண்டு வந்து இதில் வைக்கும் போதே நாங்கள்லாம் அவங்க யாரையுமே சேர்த்த விடுது, யாரையுமே கிட்ட சேர்த்த விடுது.
கிட்ட சேர்க்கல. ஆ ம் ம்.
எம்ஜிஆர் இறந்த போது கட்சிக்காரர்கள் பல பேர் கிட்ட போக முடியாம போயிட்டாங்க.
அப்ப அதிமுகல இருந்த பெரிய பெரிய ம் ம்.
ஜெயலலிதாவே தூக்கி அடிச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்கு. உட்கட்சி போராட்டம் பெருசா இருந்தது. யார் அவருக்கு அப்புறம் வர்றது யாருங்கிற ஒரு பெரிய வாரிசு போட்டியில பல பேர் அடிச்சு துரத்துனதுல எங்க அண்ணன் ஒருத்தர் மாட்டினார்.
இருந்தது இருந்தா.
அதுக்கு அவர் வாரிசா வந்துடுவாருங்கிறதுக்காக அவருக்கு எகென்ஸ்டா என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனை
ஓ பண்ணாங்க.
அது என்ன எங்களுக்கு இருந்த ஒரு இது என்னன்னா, அவர் அமெரிக்காவில் வந்து உடல்நிலை சரியில்லாமல் படுத்திருந்த போது அவருக்கு மருத்துவம் பார்த்த மருத்துவர்கள் பல பேர் என்னோட கல்லூரியில் எனக்கு சீனியராக படித்தவர்,
ம். ஓ ஓகே ஓகே.
என் கூட இருந்தவங்க, அவங்க தான் அந்த மருத்துவமனையில் இருக்காங்க, அவங்க தான் பார்த்துக்கிறாங்க.
இருந்தவங்க. ஓகே. ம் ம்.
டெய்லி எனக்கு காலையில் ஃபோன் வந்துடும் அமெரிக்காவில், இன்னைக்கு இப்படி ஆச்சு, இன்னைக்கு இப்படி ஆச்சு, என்ன நடக்குதுன்னு ஒவ்வொரு விஷயமும் எங்களுக்கு தெரிஞ்சுது.
ம் ம்.
இப்படி எனக்கு வந்து என் மூலமா எங்கள் அண்ணனுக்கு விஷயம் தெரியுதுங்கிறது வந்து எதிர்கோஷ்டிக்கு கடைசி ஒன்றும் அவங்க தெரிஞ்சுக்கவே இல்லை. ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு தெரியும், ஒவ்வொரு நிமிஷம் இன்னைக்கு இப்படி ஆச்சு, இன்னைக்கு இந்த ஆள் வந்து இப்படி பண்ணிட்டு போனாரு, ஒவ்வொரு விஷயமும் தெரியும். அதில் தான் எங்கள் அண்ணன் இவங்க பாலிடிக்ஸ்க்கெல்லாம் எதிர் பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்துட்டார்.
வந்துட்டாரு. அதில் இதெல்லாம் எம்ஜிஆருக்கு ஒரு எப்படி என்னன்னாக்கா, இந்த டாக்டர்ஸ் பூரா எனக்கு வேண்டப்பட்டவனுங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்கு தெரிஞ்சிருக்கு.
தெரிஞ்சிருக்கு. ம்.
ஏன்னா அவர் அமெரிக்காவுக்கு வந்தபோது நான் அமெரிக்காவில் இருந்தேன்.
ஓ! ஓகே.
எனக்கு ஃபோன் வருது, வாஷிங்டனில் போய் எம்ஜிஆரை ரிசீவ் பண்ணு அப்படின்னா. நான் இருக்கிறது அட்லாண்டா, அது இங்கே உட்காந்துட்டு டெல்லியில் போய் ரிசீவ் பண்ணிட்டு அப்படிங்கிற மாதிரி.
ஓ! ஓகே. சென்னையில இருந்து டெல்லியில போய் ரிசீவ் பண்ண அப்படின்னு சார்.
டெல்லி போய் ரிசீவ் என்ன பக்கத்து ஊராது, நானே அங்கே வந்து ஸ்காலர்ஷிப்பில் போய் உட்காந்துருக்கேன், எங்கே போகிறது, அதெல்லாம் முடியாது அப்படின்ட்டு.
ஆ, ஆ, ஆ.
ரெண்டாவது அங்கே போனால் இந்த கடுபிடிலாம் இருக்கும், எனக்கு அதெல்லாம் முடியாது அப்படின்ட்டு. அது மாதிரி இன்னொருத்தர் வந்து ஒரு இசையமைப்பாளர் வந்தார்.
ம்.
அவங்க வீட்டை எனக்கு ஃபோன் பண்ணாங்க, தயவு செய்து போங்கன்னாங்க. ஐயோ நான் இருக்கிற இந்த கோடியை அவர் எந்த கோடியில் வர எப்படியா வர்றது, இதெல்லாம் நடந்தது. எம்ஜிஆருக்கு தெரியும் என்னுடைய நண்பர்கள் தான் அங்கே இருக்கிற டாக்டர்ஸ் சொல்றாங்க.
ம், ம், ம்.
அதனால எங்கள் அண்ணன் ஏதோ கான்டாக்ட்ல இருப்பாருங்கிறத அவர் தெரிஞ்சு வச்சிருந்தார்.
தெரிஞ்சிருச்சு. ஓகே.
இதெல்லாம் வந்து அவருடைய வாழ்க்கையில் நடந்த பல சம்பவம்.
நடந்தது. சார், இன்னைக்கு தலைவர்களின் மறுபக்கம் நிகழ்ச்சியில வந்து எம்ஜிஆர் அவர்களை பத்தி நிறைய விஷயங்கள் எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.